நம்ம இந்த சீரீஸ்ல கிரகச்சேர்க்கை தரும் ராஜயோகங்கள் அப்படிங்கிற தலைப்புல சில முக்கியமான டிப்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து இந்த கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதுல இரண்டு கிரகங்கள் சேரும் பொழுது உண்மையாலுமே அதனுடைய பலனை கொடுக்குதான்னு கேட்டா அதுல ஒரு முக்கியமான சூட்சமும் இருக்கு. அடுத்து தொடக்கூடிய கிரகம் அப்படிங்கிற விஷயத்த பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து செவ்வாயும் ஆஹ் சந்திரனும் சேர்ந்திருக்கு அப்படின்னா சந்திரன் வந்து செவ்வாயை போய் தொட போச்சுன்னா அப்ப அவங்களுடைய மனசு வந்து கோவப்படக்கூடிய தன்மை வந்து அதிகமா இருக்கும். அல்லது அம்மா வந்து ரொம்ப கோவக்காரங்களா இருப்பாங்க. இதே செவ்வாய் வந்து சந்திரன் நோக்கி நகருது அப்படின்னா ஒரு பெண் ஜாதகமா இருக்கிற பட்சத்தில் கணவன் வந்து அம்மாவை போல அவங்கள பாத்துக்கிற மாதிரி நபரா இருப்பாரு, எமோஷனலி வீக் பர்சனா இருப்பாங்க. அப்ப எந்த கிரகம் எந்த கிரகத்தை தொட போகுது அப்படிங்கிறத வச்சு நம்ம கிரக சேர்க்கையை முடிவு பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான சூட்சமங்களை நம்ம கிளாஸ்ல சொல்லிக் கொடுக்க போறேன். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நூத்தி எட்டு ராஜயோகங்களை பத்தி டீட்டெயிலா சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு நாள் ஆன்லைன் வகுப்பு. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி.